தமிழகத்தில் போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகரித்து வருவதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக நமது tamil janam தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இந்த தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நிறையா விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. எல்லா கல்லூரிகளிலுமே இந்த போதைப் பொருள் இருக்கின்றது. இதை இந்த ஜனம் டிவியானது வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று ஹிந்து முன்னணி விரும்புகின்றது. நிறைய பேர் மறைக்கிறாங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஏற்கனவே போதைப் பொருளை சிக்கினாங்க. அவங்க வந்து இதை வந்து அவர் மீது விசாரணை பண்ணணும் அப்படின்னு இந்த ஆளுங்கட்சிக்காரர் எதுவும் கூறல. இந்த சேனலுமே அதை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. ஏதோ சும்மா ஒரு செய்தி பேரளவுக்கு விட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரியான நாட்டில் நடக்கக்கூடிய தவறான செயல்களை இந்த சேனலாக இந்த ஜனம் டிவியானது கொண்டு வர வேண்டும் என்று ஹிந்து முன்னணி விரும்புகின்றது. இங்கு இருக்கக்கூடிய உழைக்கக்கூடியவரும் கூட நிச்சயமாக அதை செய்வார்கள் என்று நாம் நம்புகின்றோம்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு. நடப்பாண்டிற்கான யானைகள் கணக்கெடுக்கும் பணிகளை அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் யானைகளை கணக்கெடுக்கும் பணிகளை வனத்துறையினர் தொடங்கியிருக்கின்றனர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் மற்றும் வன பாதுகாவலர்கள் குழுக்களாக பிரிந்து கணக்கெடுக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஜிக்ஜாக் முறைப்படி நடைபெறும் இந்த பணிகளில் தன்னார்வலர்களும் பங்கேற்றுள்ளனர். இதேபோல தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. அகத்தியமலையில் முப்பத்தி ஏழு குழுவினர் பிரிந்து சென்று யானையை கணக்கெடுத்து வருகின்றனர். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை சென்று ஜிக்ஜாக் முறைப்படி இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, வால்பாறை, உலாந்தி உள்ளிட்ட வன சரகங்களை முப்பத்தி இரண்டு பீட் பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பீட் பகுதிக்கு ஒரு வனவர், வனக்காப்பாளர் உள்ளிட்ட நான்கு பேராக கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த பணிகள் நேரடியாக கண்ணில் பார்ப்பது, எச்சம், கால் தடம் போன்றவற்றை கொண்டு கணக்கெடுக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் யானைகளை கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட வேட்டை தடுப்பு காவலர்கள் பங்கேற்றுள்ள இந்த பணிகளில் பெரிய யானை, சிறிய யானை, பாலினம் மற்றும் மக்னா என வகைப்படுத்தி கணக்கெடுப்பு செய்யப்படுகிறது. இதில் ஒரு பீட் பகுதிக்கு ஆறு பேர் கொண்ட குழுவினர் என முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட வன பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.